வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் பாதுகாப்பிற்கு ஆயுதப்படைகள் அழைப்பு, ஜனாதிபதி உத்தரவு. புதைகுழியில் மீட்கப்பட்ட பொருட்களை அடையாளம் காண உதவுங்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு அழைப்பு. சோமரத்னவுக்கு உயிராபத்து ஏற்பட்டால் அரசாங்கமே பொறுப்பு, கஜேந்திரகுமார் MP சுட்டிக்காட்டு. இணைய சூதாட்டத்தில் ஈடுபட்ட 11 இந்தியர்கள் இலங்கையில் கைது. போலீஸ் பரிசோதகர் லிண்டனுக்கு மரண அச்சுறுத்தல் விடுத்த குற்றக்கும்பல் தலைவர். யானை தாக்குதலில் இளம் தாய் பலி, உயிர் தப்பிய 3 வயது குழந்தை. பாகனை மிதித்து தள்ளி யானை அட்டகாசம், பெரஹராவில் குழப்பம், பதறியோடிய மக்கள். இஸ்ரேலுக்கான இலவச விசா அமெரிக்காவின் அழுத்தமா, பாரிய அழிவுகளை சந்திக்க நேரிடும் எச்சரிக்கும் எதிர்க்கட்சி. மாகாண சபை தேர்தல் சிக்கலுக்கு தீர்வு காண சர்வ கட்சி தலைவர் மாநாட்டை நடத்த வேண்டும், ஜனாதிபதியிடம் எதிர்க்கட்சி வலியுறுத்தல். தொல்பொருள் தளங்களை இலவசமாக பார்வையிட சிறார்களுக்கு வாய்ப்பு. சேவையில் இருந்து தப்பியோடிய 3500க்கும் மேற்பட்ட ஆயுதப்படை வீரர்கள் கைது.
நாட்டின் பாதுகாப்பிற்காக ஆயுதப்படைகளை அழைப்பதற்கான விசேட உத்தரவு ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிறப்பித்துள்ளார்.
ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்றைய தினம் சபைக்கு அறிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 12 அத்தியாயம் 40 கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்களிடையே அமைதியை பேணுவதற்கான தேவையை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செம்மணியில் எலும்புக்கூட்டுகளுடன் அகழ்ந்தெடுக்கப்பட்ட பொருட்களை அடையாளம் காண்பதற்கு காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளதன் அடிப்படையில் அவர்கள் வந்து பொருட்களை அடையாளம் காண முன்வருமாறு பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக ஆஜரான சட்டத்தரணி ரணிதா கோரிக்கை விடுத்துள்ளார்.
நேற்று செம்மணி சிந்துபாத்தி அகழ்வு பணிகள் 30 நாளாக நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில்,
ஏற்கனவே அறிவித்ததின்படி நாளை மாலை மதிய உணவிற்கு பின் 1:30 5 மணி வரை கடந்த காலங்களில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட அகழ்வு சான்று பொருட்கள், குறிப்பாக மனித எண்பு தொகுதிகளோடு தொடர்புடையதாக காணப்பட்ட சான்று பொருட்கள் பார்வைக்காக நீதிமன்றத்தினால் நாளை வைக்கப்பட உள்ளது. குறிப்பாக இந்த பார்வைக்கு வைக்கப்படுகின்ற நேரத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களுக்கான சந்தர்ப்பத்தினை முன்னுரிமையாக வைத்து அந்த மக்களினுடைய பங்களிப்புக்கு சகலரும் உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்ப பிரதிநிதிகள் இது ஒரு நீதிமன்ற நடவடிக்கை செயல்முறையாக இருப்பதால் முழுமையான பாதுகாப்போடு உங்களுடைய பங்களிப்புகள் வந்து உறுதிப்படுத்தப்படும். ஸோ அந்த கால நேரத்தில் அந்த வழங்கப்பட்டிருக்கிற அந்த கால நேரத்தில் தாங்கள் அந்த குறித்த இடத்துக்கு வருகை தந்து அந்த சான்று பொருட்களை பார்வையிடுவதற்கு ஸ்கேன் பரிசோதனையின் பொழுது அவதானிக்கப்பட்ட அவதானிப்புகள் முழுமையாக ஸ்ரீ ஜயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற நிபுணர்கள் வந்து குறிப்புகள் எடுத்திருக்கிறார்கள். நாளைக்கு தொடர்ந்து நடத்தப்படுகின்ற ஸ்கான் பரிசோதனையின் பின்னர் நீதிமன்றத்தினுடைய கட்டளைக்கு அமைவாக அவர்களுடைய அறிக்கையினை தயாரித்து நீதிமன்றத்துக்கு கையளிக்குவது.
செம்மணி மனித புதைக்குழி வழக்கில் குற்றவாளியாக இனங்காணப்பட்டு சோமரத்ன ராஜபக்ஷவின் உயிருக்கு சிறையில் ஆபத்து ஏற்படுமானால் அரசாங்கமே முழு பொறுப்பேற்க வேண்டும் என அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் செயலாளர் நாயகம் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களின் மனங்களில் அழியா இடம் பிடித்திருக்கின்ற செம்மணி மனித புதைகுழி வழக்கில் ஏற்கனவே குற்றவாளியாக சோமரத்ன ராஜபக்ஷ சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றார். ஏற்கனவே அவர் செம்மணி பகுதியில் சுமார் 600 உடல்கள் வரை புதைக்கப்பட்டுள்ளதாக வாக்குமூலம் ஒன்று காணப்படுகின்றது. சிறையில் உள்ள தனது கணவர் கொல்வதற்கான உத்தரவுகளை பிறப்பித்த நபர்கள் தொடர்பில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக ஜனாதிபதி அனுரவுக்கு சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவி கடிதம் எழுதியதாக ஊடகங்களில் பார்த்தேன். எம்மை பொறுத்தவரையில் சோமரத்ன ராஜபக்ஷ ஒரு குற்றவாளி. குற்றவாளி சில விடயங்களை கூறப்போவதாக அவரது மனைவி கூறுகின்றார். ஆகவே அவர் என்ன கூறப்போகின்றார் என்பதை அறிய வேண்டும். அவர் சிறையில் உள்ள நிலையில் அவருக்கு ஏதாவது உயிராபத்துகள் ஏற்படும், ஆனால் அதற்கு அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு தெலங்கமு அங்குரோகொடு பகுதியில் இணைய சூதாட்டத்தில் ஈடுபட்டு 11 இந்தியர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டதாக தெலங்கமு போலீசார் தெரிவித்தனர்.
போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையில் இணைய சூதாட்டத்தில் ஈடுபட்டிருந்த 8 ஆண்கள் மற்றும் 3 பெண்கள் உட்பட 11 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடமிருந்து 20 கைபேசிகள், 3 மடிக்கணினிகள் மற்றும் ஒரு லேப்டாப் கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்ட பெண் சந்தேக நபர்கள் 22, 30 மற்றும் 43 வயதுடையவர்கள் எனவும், ஆண் சந்தேக நபர்கள் 25, 26, 27 மற்றும் 29 வயதுடையவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை தலங்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் சில சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சர் உதயகுமார விட்லர் தெரிவித்தார்.
சேவை தேவைகளின் அடிப்படையில் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த இடமாற்றங்களை வழங்கியுள்ளார். இதன்படி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்கள், போலீஸ் அத்தியட்சர்கள் மற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சர்கள் உட்பட பலருக்கு இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
மேல்மாகாண குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் லிண்டன் சில்வாவுக்கு தொலைபேசியில் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பல் தலைவரான கெஹல் பத்தர பத்மே தனது நெருங்கிய உதவியாளர் ஒருவரை கைது செய்ததற்காக கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தொலைபேசி அழைப்பை கெஹல் பத்தர பத்மே நேற்று முன்தினம் இரவு சுமார் 8:45 மணியளவில் மேற்கொண்டுள்ளார். கெஹல் பத்தர பத்மேவின் நெருங்கிய உதவியாளரான 39 வயதுடைய கம்பஹா தேவா என்ற நபர் விமான நிலையத்தில் வைத்து நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் ரஷ்யாவிலும் தாய்லாந்திலும் பல சந்தர்ப்பங்களில் கெஹல் பத்தர பத்மேவை சந்தித்துள்ளதோடு இம்முறை அவர் பத்மேவை சந்திப்பதற்காக தாய்லாந்து செல்ல திட்டமிட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர். குறித்த சந்தேக நபர் கொலை உட்பட பல குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் அவர் தொடர்பான மேலதிக விசாரணைகள் உதவி போலீஸ் அத்தியட்சர் ரோஹன் ஒலுகல மற்றும் மேல்மாகாண குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் லிண்டன் சில்வா ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்று வருகின்றது.
மட்டக்களப்பு மகளவெட்டுவான் பகுதியில் ஜானி தாக்குதலில் இளம் தாயொருவர் உயிரிழந்ததுடன் அவரது பெண் குழந்தை தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளது.
இந்த சம்பவம் நேற்று இரவு நடைபெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண் மகளவட்டுவானை சேர்ந்த 35 வயதுடைய ரவிச்சந்திரன் பசுபதி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் உள்ள வீட்டு முற்றத்தில் நேற்று இரவு 7 மணியளவில் தனது 3 வயது பெண் குழந்தையுடன் தாய் இருந்தபோது வீட்டிற்குள் புகுந்த யானை அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் தாய் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் குழந்தை தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளது. இதனையடுத்து போலீசார் உயிர் தப்பிய குழந்தையை மீட்டதுடன் உயிரிழந்த தாயின் சடலத்தை மீட்டு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
மாத்தறை தேவினுவரு பெலி பெரகிரா ஊர்வலத்தில் கலந்து கொண்ட ஜானி ஒன்று திடீரென பாகனை மிதித்து தள்ளி அட்டகாசம் புரிந்துள்ளது.
தேவினுவராவில் உள்ள உத்பல வர்ண ஸ்ரீ விஷ்ணு தேவாலயத்தின் மூன்றாவது ஊர்வலம் நேற்று மாலை கோலாகலமாக இடம்பெற்றது. குறித்த ஊர்வலத்தில் பானுகா என்ற யானை திடீரென பாகனை மிதித்து தள்ளி சரிந்து விழுந்ததை அடுத்து அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. யானை திடீரென பாகனை மிதித்து தள்ளியதுடன் ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களையும் தாக்க முயற்சித்துள்ளது. இதனால் அங்கிருந்த சிறியவர்கள், பெண்கள் உள்ளிட்டோர் அலறி அடித்து அங்குமிங்குமாக ஓடி சென்றனர். குறிப்பிட்ட சில நிமிடங்களாக ஜானியை கட்டுப்படுத்த முடியாமல் ஜானி பாகன்கள் திணறியுள்ளனர். பின்னர் பலத்த போராட்டத்திற்கு மத்தியில் ஜானியை கட்டுப்படுத்தி அங்கிருந்து கொண்டு சென்றனர். குறித்த காட்டு ஜானை தாக்கியதில் ஜானி பாகன் ஒருவர் காயமடைந்து மருத்துவ சிகிச்சைக்காக மாத்தறை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
இஸ்ரேலியர்கள் இலங்கைக்கு வருவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதில் அமெரிக்காவின் அழுத்தமாகவோ அல்லது நிபந்தனையாகவோ இருக்கலாம். ஆனால் இஸ்ரேலியர்களை நாட்டுக்குள் அனுமதிப்பதால் எதிர்காலத்தில் பாரிய அழிவுகளை சந்திக்க நேரிடும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் எச்சரித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்போது அருகம்பை இஸ்ரேலின் ஒரு கொலனியாக மாறியிருக்கின்றது என்பது வெளிநாட்டவர்களுக்கு கூட புரிந்துள்ளது. நாட்டின் சுற்றுலாத்துறை அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்ட அனைவரும் கஷாயம் அருந்தியவர்களை போன்று இருக்கின்றார்கள். இஸ்ரேலியர்கள் மொசாட்டை போன்று இலங்கையில் சுதந்திரமாக செயற்படக்கூடிய சூழல் காணப்படுகின்றது. இது தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தலாகும். இஸ்ரேலுடன் இணைந்து நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று அரசாங்கம் எண்ணுகின்றது. அவர்களுடன் உறவாடினால் லாபத்தை விட பாரிய இழப்பீட்டை செலுத்த நேரிடும் என்பதையும் அரசாங்கத்துக்கு நினைவுபடுத்துகின்றோம். எந்த அடிப்படையில் கட்டணமின்றி இஸ்ரேலியர்களுக்கு விசா வழங்க வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் தீர்மானித்தார் என்பது எமக்கு தெரியாது. இது அமெரிக்காவின் நிபந்தனையாக கூட இருக்கலாம். அமெரிக்கா, இஸ்ரேல் என்பவை வெளியுலகுக்கு இரு வேறு நாடுகள் என்ற போதிலும் இன்று அவை இரண்டும் ஒரே நாடுகளாகும். இந்த அரசாங்கத்தின் வெளிநாட்டு கொள்கையால் நாட்டுக்கு எதிர்காலத்தில் பாரிய அழிவு காத்திருக்கின்றது என்றார்.
மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து ஆராய்வதற்கு ஜனாதிபதி சர்வகட்சி தலைவர் மாநாட்டை நடத்த வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் தமிழ் மக்களுக்கு வழங்கிய ஆணையை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. அரசியல் செல்வாக்கு பலவீனமடையும் என்பதற்காக மாகாண சபை தேர்தலை நடத்தாமல் இருக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றது. மாகாண சபை விவகாரத்தில் எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாடு தற்போது ஒருமித்ததாக காணப்படுகின்றது. ஆகவே தேர்தலை நடத்துவதற்குரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்றார். இதேவேளை மாகாணங்களுக்கு அதிகாரங்களை பகிர்வதாயின் முழுமையாக முறையாக பகிர வேண்டும் அல்லது ஒன்றும் செய்யாமல் இருக்க வேண்டும். அதிகாரங்களை முறையாக பகிராமல் மாகாண சபைகள் வெள்ளை யானை என்று சித்தரிக்கப்படுவது முறையற்ற ஒரு செயற்பாடு. வலது கையில் அதிகாரத்தை வழங்கி இடது கையில் பறித்த நிலையே காணப்படுகின்றது. இது முறையற்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். மாகாண சபைகளுக்கு முழுமையான அதிகாரங்களை வழங்கினால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சுய நிர்ணயம் தோற்றம் பெறும் என்று ஒரு தரப்பினர் தவறானதொரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தியுள்ளனர். இதற்கு ஒரு சில அரசியல் கட்சிகள் பொறுப்பு கூற வேண்டும். மாகாண சபை தேர்தலை நடத்த எடுத்துள்ள நடவடிக்கைகளை அரசாங்கம் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
மத்திய கலாச்சார நிதியத்திற்கு சொந்தமான திட்டங்களை பார்வையிடு 18 வயதுக்குட்பட்ட சிறார்களுக்கு இலவச அனுமதி வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
மத்திய கலாச்சார நிதிய நிர்வாக சபை இந்த முன்மொழிவை அங்கீகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் சிறார்களிடையே கலாச்சார பாரம்பரியத்தின் மீதான மதிப்பை ஏற்படுத்துவதும் தேசிய பாரம்பரிய இடங்கள் குறித்த விழிப்புணர்வை அதிகரிப்பதும் இதன் முதன்மை நோக்கமாகும். இதன்படி சிகிரியா, ஜாபகு, தம்புள்ளை உள்ளிட்ட மத்திய கலாச்சார நிதியத்திற்கு சொந்தமான 26 தொல்பொருள் மதிப்புமிக்க தளங்களை நுழைவுச்சீட்டு இன்றி உள்ளூர் சிறார்கள் பார்வையிடலாம். இதற்கு இணையாக வரையறுக்கப்பட்ட நிபந்தனைகளின் கீழ் வெளிநாட்டு சிறார்களுக்கும் இலவச நுழைவு அனுமதி வழங்கப்பட உள்ளதாக புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார துணை அமைச்சர் கமகேந்திர திசநாயக்க தெரிவித்துள்ளார்.
மன்னார்தீவு பகுதியில் புதிதாக அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னார் மக்கள் நேற்று மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன் ஒன்று கூடினர்.
குறித்த விடயம் தொடர்பாக சட்டத்தரணி ப. டெனிஸ்வரன் தெரிவிக்கையில்,
அருட்தந்தையர்கள் மற்றும் ஏனைய சிவில் அமைப்பு எல்லோரும் சேர்ந்து அரச அதிபரோடு உரையாடி இருந்தோம். இந்த அதாவது வின் பவர் இந்த வேலை திட்டத்திற்கு கேபினட் அப்ரூவல் இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இதை நாங்கள் தடுத்து நிறுத்தினால் அவர்கள் மறுவளத்தில் அரச அதிபர்களும் தங்களுக்கான அந்த டிலே சார்ஜஸ் ஒரு கம்பன்சேஷனை கேட்டு இந்த கம்பெனிகள் நடவடிக்கை எடுத்தால் தாங்கள் தனிப்பட்ட முறையில் செலுத்த வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் அரசு அதிபர் அவர்களும் இருந்தார்கள். ஆகவே நாங்கள் இதை கேபினட் அப்ரூவல் இருப்பதனால் நாங்கள் இதை சட்ட ரீதியாக அணுக வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் பொருட்டு எங்களுடைய மார்க்கஸ் அடிகளார் அவர்களும் கொழும்போடு எங்களுடைய ஏனைய சட்டத்தரணிகளோடும் உரையாடி இருக்கின்றோம். வருகின்ற புதன்கிழமை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எங்கள் அடிப்படை உரிமை தொடர்பான ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்து சில கட்டளைகளை பெறுவதற்கு தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம், அதற்கான ஆவணங்களை. ஆகவே இன்றைய நிலையில் நாங்கள் மன்னார் மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்வது என்று சொன்னால் சில சட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கின்ற பொழுது ஒரு என்ஜாயினிங் ஆர்டர் அல்லது ஸ்டே ஆர்டர் ஒன்று எடுப்பது என்று சொன்னால் அதற்கான சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ்கள் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. ஆனால் இங்கு இந்த காணிகள் அவர்கள் அமைக்கப் போகின்ற இடம் ஒன்று அவர்கள் அக்வயர் பண்ணியிருக்கின்றார்கள் அல்லது தனிப்பட்ட முறையில் காணியை விலைக்கு வேண்டியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலையில் எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் நாங்கள் மாவட்ட நீதிமன்றை நாடுகின்ற பொழுது அது எங்களுக்கு சில பின்னடைவுகளை கொண்டு வருவதற்கான சாத்தியப்பொருள் இருக்கின்றது. ஆகவே வருகின்ற புதன்கிழமை வரை எங்களுடைய இந்த வேலை திட்டத்தை எங்களுடைய மக்களின் எதிர்ப்பை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏற்கனவே அருட்தந்தை அவர்களும் கூறியிருக்கின்றார் சில விடயங்கள். இதற்கு பிறகு நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றோம், இந்த ஓரிரு நாட்கள் நீதிமன்றத்தின் கட்டளை ஒன்றை பெறும் வரையில் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் சமார சம்பத் தசநாயக்கு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை நேற்று பதிவு செய்துள்ளார்.
2024ஆம் ஆண்டில் போலீஸ் ஆட்சேர்ப்பின் போது இடம்பெற்றதாக நம்பப்படும் முறைகேடுகள் தொடர்பில் இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து தமது கருத்தை தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க, காவல்துறைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான வர்த்தமானி அறிவிப்பு 2024ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டதாக கூறினார். இந்த வர்த்தமானியின்படி நடத்தப்பட்ட திறனாய்வு பரீட்சையை தொடர்ந்து அதே ஆண்டில் நவம்பரில் தகுதியான 100 பேருக்கு நியமனங்கள் வழங்கப்படவிருந்தன. இருப்பினும் இந்த திட்டமிடப்பட்ட நியமனங்கள் தகுதியான 100 பேருக்கு வழங்கப்படவில்லை என்றும் அரசாங்கம் தற்போது வர்த்தமானியை மீண்டும் வெளியிட்டு புதிய ஆட்சேர்ப்புகளை வழங்க தயாராகி வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க குற்றம் சாட்டினார். இந்த நிலைமை சாத்தியமான ஊழலை சுட்டிக்காட்டுவதாகவும் இதுகுறித்து போலீஸ் துறைக்கு பொறுப்பான அமைச்சர் மற்றும் போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கு அருகிலுள்ள இலங்கை கடற்பகுதியில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்டு 4 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
முதலில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீன்பிடி படகொன்றை இலங்கை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். குறித்த படகை சோதனையிட்ட கடற்படையினர் அதில் இருந்த 4 இந்திய மீனவர்களையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் அவர்களின் படகு மேலதிக விசாரணைகளுக்காக காங்கேசன்துறை துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. பின்னர் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் நோக்கில் அவர்கள் யாழ்ப்பாணம் மயிலட்டி மீன்வள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமாக சேவையை விட்டு வெளியேறிய 3500க்கும் மேற்பட்ட ஆயுதப்படை உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
பிப்ரவரி 22 முதல் ஆகஸ்ட் 3 வரை மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையில் சேவையிலிருந்து தப்பியோடிய 3504 முப்படை வீரர்கள் கைது செய்யப்பட்டதாக அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி 2937 ராணுவ வீரர்கள், 289 கடற்படை வீரர்கள், 278 விமானப்படை வீரர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. முப்படைகளில் இருந்து சட்டப்பூர்வமாக ராஜினாமா செய்யாத வீரர்கள் ராணுவத்தில் சரணடைவதற்காக கடந்த ஆண்டு பொது மன்னிப்பு காலம் அறிவிக்கப்பட்டது. மேலும் அந்த காலகட்டத்தில் சரணடையாதவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் பிப்ரவரி 22ஆம் தேதி முதல் நடந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருக்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.